ஜில்லென்று ஒரு காதல், ஹோ, ஜில்லென்று.
தேவி இந்தாம்மா சாப்பிடு, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சாச்சு. மருமகனே நீயும் சாப்பிடு.
கொடுங்க நீ கொடுங்க, சாப்பிட்றேன். ரொம்ப நாளாச்சு. ஐயோ சூப்பராக இருக்கு அண்ணி. எவ்வளோ நாளாச்சு உங்கள் கைப்பக்குவத்தில் சாப்பிட்டு.
அத்தை ஆமாம் அத்தை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளாச்சு அத்தை இந்த மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டு.
ஏன் மருமகனே, உன் பொண்டாட்டி ராஜி நல்லா சமைக்க மாட்டாளா?
அவள் எங்கத்த சமைக்கிறா? சமைக்கிறேங்க பேர்ல ஏதாவது செய்வா. நாங்களும் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம்.
ஐயோ ஐயோ, சரி சரிப்பா, நல்லா சாப்பிடு, வயிறார சாப்பிடு.
நீங்கள் செஞ்ச சாப்பாடும் இந்த ஆசாரத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அப்பா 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 ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்கு அண்ணி. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி சாப்பிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து. கண்டிப்பாக மறுபடியும் இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும் அண்ணி.
கண்டிப்பாக தேவி, இந்த கல்யாணம் நடந்ததுன்னா கண்டிப்பாக நான் கூப்பிடுவேன். எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடணும், சந்தோஷமாக இருக்கும். எனக்கு அதான் ஆசை தேவி.
ஆமாம்மா, எல்லாரும் ஒன்று சேர்ந்து ரொம்ப நாளாச்சு. எங்களுக்கும் அந்த ஏக்கம் இருக்குது. நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் எங்களையும் பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வராங்கன்ற ஒரு சந்தோஷமே இருக்குது.
ஏன் அண்ணி ரவியெல்லாம் வரது இல்லையா?
அவனும் பாவம்மா, பிள்ளை படிப்பு, வீட்டு கஷ்டம், அவனுக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கிறான். அங்கே இங்கேன்னு அலைஞ்சு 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 அவனே ஒரு வழி ஆயிட்டான். என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம் அண்ணி, கேள்விப்பட்டேன். ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கான்னு கேள்விப்பட்டேன். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். சரி விடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாம் அத்தை, எனக்கு அவனை பார்த்ததுமே ரொம்ப சங்கடமாக போச்சு. ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கான் அத்தை. எனக்கே சங்கடமாக போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படியாவது அவனை நல்லபடியாக பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அத்தை.
கண்டிப்பாக கண்டிப்பாக மருமகனே, அவன் எப்படியோ நல்லபடியாக கொண்டு வரான். அவனுக்கு பொண்ணோட கல்யாணம் நடந்துட்டாலே அவன் சரியாயிருவான்.
அடி எடி, சும்மா பேசிட்டே இருக்காது. ரெண்டு பேரும் சாப்பிடட்டும், வயிறார சாப்பிடட்டும்.
ஐயோ தேவி, உங்கள் அண்ணனுக்கு வேறு கோவம் வந்துடும். அதனால் நீ சாப்பிட்டு பொறுமையாக பேசு. நான் போய் வெத்தலை பாக்கெலாம் ரெடி பண்ணுறேன்.
அண்ணி எங்கேயும் போகாதீங்க. நீங்கள் ரெண்டு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. எல்லோரும் ஒன்றா சாப்பிட்லாம் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் உங்களை பரிமாறிட்டு அப்புறம் சாப்பிட்றேன்.
அதெல்லாம் முடியாத அத்தை. அம்மா சொல்கிற மாதிரி வாங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லாம். நீங்கள் பிணைஞ்சு கையில் கொடுங்க அத்தை, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் அண்ணி, எனக்கும் பிணைஞ்சு கொடுங்களேன்.
ஏண்டி தேவி, அவன் தான் சின்ன பையன் கேட்குறான், நீயுமா இன்னும் மாறல?
இதில் என்ன இருக்குது? நம்ம பழைய பழக்க வழக்கங்கள் சந்தோஷங்களெல்லாம் விட்டு தர முடியுமா? அதாவது அப்பப்போ நடக்க முடியுமா? நடந்துச்சா ஏற்றுக்கணும், இல்லையா நம்மளே உருவாக்கிக்கணும். எனக்கு தெரியாது, நீங்கள் அவனுக்கு பயன் தரும்போது எனக்கு பயன் தரணும்.
இங்கே பாரு, என் தங்கச்சிக்கு அப்புறம் தான் உன் மருமகன், ஜாக்கிரதை. முதல்ல ரெண்டு பேர்த்துக்கு பிணைஞ்சு கொடு. அவ பாரு எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறா.
ஓ சரி சரி சரி, எல்லாருக்கும் பணம் தர, கவலையே படாதீங்க. இந்தா இந்தா தேவி சாப்பிடு. இந்தா மருமகனே வாங்கிக்கோ. உங்களுக்கு இந்தாங்க.
ஓ,
மருமகனே இப்படி பெரிய எப்பமா ஓடுற?
ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன் அத்தை. அதனால தான் வயிறு முட்டை சாப்பிட்டேன். என்னையே அறியாமல் எப்போ வந்துருச்சு.
ஐயோ மருமகனே, இதில் என்ன இருக்குது? நல்லா சாப்பிடு, இன்னும் வேணா போட்டு சாப்பிடு. வீட்டுக்கு வேணா பார்சல் தரட்டுமா? ம், கொண்டு போறியா தேவி?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. அவங்க வீட்டில் யாருக்கு வேணாலும் எனக்கு வேணும், கொடுங்க.
அத்தை அத்தை எனக்கு சேர்த்து ஊற்றி கொடுங்க அத்தை. இன்னைக்கு அவள் சமையல்லேருந்து நான் தப்பிச்சுக்கிறேன்.
சரி சரி, நிறையா தான் வச்சுருக்கேன், ஊற்றி கொடுக்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் தானே.
அம்மா சீக்கிரம் சாப்பிடுங்கம்மா, டைம் ஆகிட்டே இருக்குது. நீ ரவி வீட்டுக்கு போயிட்டு பொண்ணை பார்த்து பேசணும் இல்லைம்மா.
ஆமாண்டா ஆமாம் அண்ணி, நாங்களும் சாப்பிட்டு கிளம்புறோம் அண்ணி. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து, ஒரு நாள் கூட தங்க முடியல. சரி நான் போயிட்டு அடுத்த தடவை வந்து தங்குறேன், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க சரியா? நான் போய் முதல்ல பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு வரேன்.
சரிடி, என் பேத்தியும் என் பையனையும் தானே பார்க்க போகிறீங்க, அதுக்கேண்டி இவ்வளோ பயந்துக்கிற? போயிட்டு வாடி.
ஆமாம் இல்லை, நான் வேறு யாரையோ பார்க்க போகிற மாதிரி உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் பாருங்க. ஆமாம் அண்ணி, நான் போயிட்டு நல்ல நியூஸோடு வரேன் சரியா? என்ன நான் இந்த கல்யாணத்தை நடத்தி தீருவேன் அண்ணி, நீங்கள் கவலையே படாதீங்க.
உன் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குடி, அதனால நான் எதுக்கும் நினச்சி பயந்துக்க மாட்டேன். நீ நல்லபடியாக போயிட்டு வா.
ஆமாம் ஆமாம்மா, நான் சாப்பிட்டாச்சும்மா. நீங்கள்?
நானும் சாப்பிட்டாச்சு.
சரி கொஞ்ச நேரம் இருங்க. உடனே போகணும் போகணும்னு ஏன் குதிக்கிறீங்க? போயிடுவோம். ரவி வீட்டுக்கு தானே போகிறீங்க, ஒரு நாள் நீங்கள் தங்கிட்டு போகலாம்ல.
அண்ணா காரியமே கெட்டுரும். ஒரு நாள் நம்ம தள்ளி போட்டோன்னு வைங்களே, என் மருமகளும் என் பேத்தி என்னென்ன பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தணுமோ எல்லாத்தையும் வேலையை பார்த்துருவாளுங்க. அதனால் இவ்வளோ கேப்பே விடக்கூடாது, டைம் விடக்கூடாது. நம்ம முதல்ல போய் எல்லாத்துலேயும் நின்றணும்.
ம், அதுவும் சரிதான் தங்கச்சி. சரி சரி, கொஞ்ச நேரம் இருங்களேன்.
நீ கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க, எங்களுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்.
ஆமாம்மா, அத்தையும் மாமா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, இருக்கலாம்மா, ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போகலாம்.
சரி சரி இருக்கேன் நீ இருக்கேன், உங்களுக்காக இல்லாமலா? எப்போவுமே உங்களுக்காக நான் இருப்பேன். ஆமாம் நீ எப்படி இப்போ இந்த ஊரில் விவசாயமெல்லாம் உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்குது? நல்லபடியாக போயிட்டுருக்கா?
ம், அது ஏன் கேட்குறேன், போன வருஷம் மழை பெஞ்சதில் எங்களுக்கு நஷ்டம்தான் ஆச்சு. இந்த தடவை தான் எங்கேயோ வந்திருக்கு பயிரெல்லாம். இனி மழை வந்து கெடுக்காமல் இருந்தால் சரி, மழை வந்தால் மறுபடியும் நஷ்டம்தான். என்ன சாப்பாட்டுக்கு மட்டும் எங்களுக்கு ஏதாவது இருந்துருக்கு, அதனால எங்களுக்கு தெரியல, இல்லாட்டி அவ்வளோதான்.
ஆமாம்மா, ரவி எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டானா?
அவன் சம்பாதிக்கிறது அவன் குடும்பத்துக்கே பத்தாது மாப்பிள்ள. அவனும் பாவம் சின்னதுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். இப்போ நோய் வாய்ப்பாரு பட்டுட்டான். அவனுக்கு அதுக்கும் மருத்துவ செலவு அது இதுன்னு போயிட்டே இருக்குங்காட்டிக்கு எங்களை வந்து பார்க்கறதுக்கு கூட அவனுக்கு முடிய மாட்டேங்குது. நாங்கள் தான் அடிக்கடி போய் பார்த்துட்டும் வரோம்.
அவனுக்கு வேணுங்கிறதும் கொடுத்துட்டு வரோம். அவனால் முடிஞ்சதை எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிறான். நாங்கள் அவன்கிட்ட வேறு எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல. அவன் நல்லபடியாக இருந்தானா போதும் மாப்பிள்ள.
சரி மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அவன் அனுப்பாட்டி என்ன, இனி மாதம் மாதம் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நானும் உங்களுக்கு மகன் தானே.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாப்பிள்ள. நீங்கள் நல்லா இருந்தீங்கனாலே எனக்கு அது போதும். எங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஒரு காட்டில் விளையினாலும் ஒரு காட்டில் விளையிறத நாங்கள் வச்சு விற்று நாங்கள் வாங்கி அரிசி அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். அதனால நீங்கள் கவலையே படாதீங்க.
சரி சரி மாமா. ஆ, டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
ஆமாம் அண்ணி, பேசிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரியல. சரி அண்ணா, அண்ணி போயிட்டு வரோம், பார்த்து இருங்க. எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இதுதான் என் நம்பர், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பரை எனக்கும் கொடுங்க. நான் போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா? நான் அடிக்கடி முடிஞ்ச அளவுக்கு இங்கே வந்து பார்க்குறேன். இங்கே இருக்கிற வரைக்கும் நீ இவனை கூப்பிட்டு எப்படியாவது உங்களை வந்து பார்க்குறேன், சரியா? இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உங்களையும் அங்கேயே கூட்டிகிட்டு போகிற சொல்கிறேன் நான். நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க.
எங்களை கூட்டிகிட்டெல்லாம் போக வேண்டாம்டா. நாங்கள் இருக்கிறது எங்களை யாராவது வந்து பார்த்தாலோ ஒரு ஃபோன் பண்ணாலும் கூட போதும் எங்களுக்கு. வேறு எதுவுமே நாங்கள் யார்ட்டையும் எதிர்பார்க்கறதில்ல.
சரி சரி அத்தை மாமா, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். அவன் இல்லாட்டி என்ன, நான் உங்களுக்கு எல்லா நேரத்தையும் துணையாக இருப்பேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா தம்பி. மருமகனே, என் வாழ்க்கையில் நீ எனக்கு துணையாக இருக்கேன்னு சொல்கிற பாரு, எனக்கு அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. சரி, பார்த்து பத்திரமா ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு வாங்க. நல்லபடியாக காரியம் பேசி முடிச்சுட்டு வாங்க, சரியா?
சரி அத்தை, கிளம்புறோம்.
ஆமாம் அண்ணி, கிளம்புறோம்.